வணக்கம், நான் உங்கள் ஆய்வக நண்பன். நாம் இந்த வீடியோவில் HbA1c அதிகமாக நம்ம பார்க்குறோம். அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொஞ்சம் பார்ப்போமா? முதல்ல HbA1c எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் டயபெட்டிக்கா நான் டயபெட்டிக்கா அப்படின்னு டயக்னோஸ் பண்ணுறதுக்கு HbA1c பார்க்குறோம். இது இல்லாமல் ஒருத்தர் டயபெட்டிக்காக இருந்து அவங்க ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும்போது அவங்க எந்த அளவு கண்ட்ரோலில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு HbA1c பார்க்குறாங்க. அந்த HbA1c ரிசல்ட்டை பற்றின விஷயங்களை நம்ம இந்த வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி HbA1cனா என்ன, அது எந்த வகையில் நமக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். நம்ம உடம்புல இருக்கிற ஆர்பிசியோட முக்கியமான வேலை நமக்கு ஆக்சிஜனை எல்லா செல்ஸுக்கும் கொண்டு போய் கொடுக்குறது. அந்த ஆர்பிசியில் இருக்கிற ஹீமோக்ளோபினில், அது ஹீமோக்ளோபினே ஒரு புரோட்டீன், அதில் பல புரோட்டீன்ஸ் இருக்குது. அதில் HbA அப்படிங்கிற ஒரு புரோட்டீன் இருக்குது. அந்த புரோட்டீன் தான் அந்த ஹீமோக்ளோபினில் இருக்கிற 90%க்கு மேலே இருக்கிற புரோட்டீன். அந்த புரோட்டீன் தான் மெயினாக நமக்கு ஆக்சிஜனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது இல்லாமல் சில சுகரை, அதாவது நம்ம உடம்புல இருக்கிற சுகரையும் அது கொஞ்சம் எடுத்து வச்சுக்குது. அதைத்தான் நம்ம கிளைகோசிலேட்டடு ஹீமோக்ளோபின் அப்படிங்கிறோம். ஸோ அதைத்தான் நம்ம HbA1cங்கிறோம். அதாவது HbA plus sugar சேர்ந்தது HbA1c. இது ஆர்பிசியோட இருக்கிற ஹெச்பி ரிலேட்டடுங்கிறனால அந்த ஆர்பிசியோட லைஃப் ஸ்பேனான 120 நாளில் நமக்கு அந்த ஆவரேஜாக அந்த 120 நாள், இன்னும் சொல்லப்போனால் 8லேருந்து 12 வாரம் நம்மளோட ஆவரேஜ் சுகரை ரெப்ளிகேட் பண்ணும். அதனால தான் நம்ம ஆவரேஜ் நம்ம சுகர் பார்க்கணும் அப்படின்னாலே HbA1c பார்க்குறது தான் இருக்கிறதுலே பெட்டர் டெஸ்ட்டு. ஸோ இந்த நமக்கு கடந்த ஒரு 8 வாரத்தில் இருக்கிற ஆவரேஜுங்கும்போது நம்ம டயபெட்டிக்காக இருக்கோமா நான் டயபெட்டிக்காக இருக்கோமா அப்படிங்கிறதையும் அதில் டயக்னோஸ் பண்ணிடலாம். அதே போல் நம்ம டயபெட்டிக் ஸ்டேஜுக்கு வரப்போகிறோமா அப்படிங்கிறதையும் அந்த HbA1c வேல்யூவை வச்சு பார்த்துடலாம். அதே போல் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிற மாத்திரை நம்மளால் அழகாக கண்ட்ரோல் ஆகிக்கிட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதும் இந்த HbA1c ரிசல்ட்டை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். நிறைய பேருக்கு இதில் குழப்பமே, இந்த HbA1c டெஸ்ட்டை எப்போ பார்க்கணும், அதாவது வெறும் வயிற்றுல காலையில் ஃபாஸ்டிங்கில் பார்க்கணுமா, இல்லை சாப்பிட்டதுக்கப்புறம் பார்க்கணுமா, இல்லை மாத்திரை போடும்போது பார்க்கணுமா அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். இது வந்து ஆவரேஜ் பிளட் சுகர் தான் அப்படிங்கும்போது நம்ம ஒரு நாளில் இருக்கிற 24 மணி நேரத்தில் எப்போ வேணும்னாலும் எடுக்கலாம். அதே போல் இதை அடிக்கடி டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணுமா அப்படின்னா அதுவும் கிடையாது. 8 வாரத்துக்கு ஒருக்க, இல்லை ஒரு மாதத்துக்கு ஒருக்க, 2 மாதத்துக்கு ஒருக்க நம்ம பார்த்தாலே தாராளமாக போதும். ஏன்னா இதில் ஒன்றும் பெரிய வேரியேஷன்ஸு உங்களுக்கு உடனே தெரிஞ்சிடாது. அதே போல் HbA1c என்னென்ன மெத்தட்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய மெத்தட்ஸு இருக்குது. மெயினாக வந்து HPLC method அப்படிங்குவாங்க. இன்னொன்று வந்து கெமி லூமினோசைன்ஸ்ன்னு சொல்லி ஹையர் மிஷினில் வச்சு பார்ப்பாங்க. தென் கலோரிமெட்ரிக்கு அண்டு கேட்ரேஜ் மாடல்ஸில் நிறைய மாடல்ஸில் நம்ம பார்க்குறாங்க. இதில் HPLC method தான் கோல்டு ஸ்டாண்டர்டுன்னு சொல்லி எல்லோரும் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதில் ஒவ்வொரு அந்த ஆர்பிசி ஹீமோக்ளோபினை வந்து அழகாக உடச்சி அந்த ஹெச்பிஏவை மட்டும் பிரித்து அதில் இருக்கிற A1C ப்ரோட்டீனை டிடெக்ட் பண்ணுறதுனால தான் HPLC மெத்தடில் பார்க்குறது கோல்டு ஸ்டாண்டர்டுன்னு சொல்கிறாங்க. மற்றதுலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸு, இந்த கெமிலியூமினோசைன்ஸில் பார்த்தீங்கன்னா அதில் HbA1cக்கு இருக்கிற ஆன்டிபாடியை டிடெக்ட் பண்ணும். இன்னொன்று வந்து அயன் கண்டென்ட்டை வச்சு நம்ம பார்க்குற மெத்தடு இருக்குது. அதே போல் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸை வச்சு பார்க்குற கலரிங் மெத்தடு இருக்குது. ஸோ இதெல்லாம் விட HPLC method தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு மெத்தடுன்னு சொல்லுவாங்க. இந்த HPLC மெத்தடுங்கிறது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம ப்ரோட்டீனுக்கு நம்ம பண்ணுற எலக்ட்ரோஃபோரசிஸ் மெத்தடு மாதிரி தான். கம்ப்ளீட்டாக ப்ரோட்டீனை வந்து தனித்தனியாக பிரிக்கிறனால நம்ம ஹெச்பிஏவை மட்டும் பிரித்து HbA1c பார்க்குறது ரொம்ப ஈஸியாக இருக்குது அதில். பட் என்னென்னா அதுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியான மிஷினை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா அதாவது இன்றைக்கி எடுக்கிற சாம்பிளை மறுநாள் போட்டாலும் இல்லை அதுக்கு அடுத்த நாள் போட்டாலும் HPLCயில் மட்டும்தான் அக்யூரேட்டான ரிசல்ட்டு அதே வேல்யூ இருக்கும். நம்ம மற்ற மெத்தடில் போடும்போது ஃப்ரெஷ் சாம்பிளில் போடும்போது நமக்கு அக்யூரேட்டான ரிசல்ட்டு கிடைக்கும். பட் அதே இது ஸ்டோரேஜ் சாம்பிளில் அக்யூரேட்டான ரிசல்ட்டு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே போல் அனிமிக் சாம்பிளில் போடும்போது நம்ம ஹெச்பி வேரியண்ட்டோட பார்க்குறனால HPLC மெத்தடில் அக்யூரேட்டான ரிசல்ட்டு கிடைக்கும். மற்ற மெத்தட்ஸில் அனிமிக்காக இருக்கும்போது வேல்யூ வந்து தப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இனி ரிசல்ட்டை பற்றி பார்ப்போமா? ரிசல்ட்டை பொறுத்தளவு நமக்கு 6க்கு கீழே இருக்கிறவங்க எல்லாருமே நான் டயபெட்டிக்னு சொல்லுவாங்க. அதே இது 6லேருந்து 6.5 வரைக்கும் இருக்கிறவங்கள கிட்டத்தட்ட ப்ரீ டயபெட்டிக், அதாவது பார்டரில் இருக்கிறாங்க. சுகர் வரலாம், இல்லை சுகர் கண்ட்ரோலில் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்குது, எப்போனாலும் சுகர் வரலாம் அப்படிங்கிற மாதிரி. இதே இது 6.5க்கு மேலே இருக்கும்போது அவங்களோட சுகர் கண்ட்ரோலை நமக்கு காட்டும். அதே போல் 7.5 வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு நல்ல கண்ட்ரோலில் இருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். 8, 9, 10ன்னு போயிடுச்சுன்னா கண்டிப்பான முறையில் உங்கள் சுகரை வந்து நீங்கள் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுல இருக்குது. அதே போல் ரிசல்ட்டில் பல குளறுபடிகளும் வரும். என்னடான்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, ஆக்சுவலாக HbA1cயும் பார்ப்பாங்க, அதோட ஃபாஸ்டிங் பிபி சுகரும் பார்ப்பாங்க. ரெண்டு ரிசல்ட்டையும் எடுத்து வந்துட்டு எனக்கு கோரலேட்டே ஆகலைங்குவாங்க. அதாவது ஆவரேஜாக நல்ல கண்ட்ரோலில் இருந்திருப்பாங்க, கடைசி ஒரு 2-3 நாள் நல்ல சுகர் நிறைய இன்டேக் எடுத்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஃபாஸ்டிங் பிபியில் வேல்யூ எல்லாம் கூட இருக்கும், ஆனால் HbA1c நார்மலாக இருக்கும். அதே போல் இதுக்கு ஆப்போசிட்டு எப்படின்னா கண்ட்ரோலே இல்லாமல் இருந்திருப்பாங்க. ஒரு 2 நாள் பயங்கரமாக சாப்பிடாம கொள்ளாமல் ஃபாஸ்டிங்கில் இருந்து மெடிசன்லாம் எக்ஸ்ட்ரா எடுத்து அந்த மெயின் அந்த ஐ ஹாஸ்பிட்டல் போகிறவங்க உடனே இன்ஜெக்ஷன்லாம் போட்டு குறைச்சிட்டு நேராக வந்து ரெண்டையும் டெஸ்ட் பண்ணுவாங்க.
ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங் பிபி பக்காவாக இருக்கும், 100 120லாம் வந்துடும். ஆனால் HbA1c 8.5 9ன்னு காட்டும். ஸோ இது எல்லாமே நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து 3 மாதம் ஆவரேஜ் பிளட் குளுக்கோஸை காட்டுறது. ஸோ நம்மளோட முன்ன பின்ன இருந்திருந்தாலும் ஒரு நாள் நமக்கு 300 400 இருந்திருக்கலாம், இன்னொரு நாள் 100 120 இருந்திருக்கலாம். ஸோ அதோட ஆவரேஜ் தான் காட்டுது. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டால் போதும். இதுக்கு மேலே இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். Thank you. நன்றி. ஃப்ரம் ஆய்வக நண்பன்.